பேப்பா ஹெல்ப் பண்ணுங்களேன், இல்லாட்டி இந்த மைக்கில் பேசுறீங்களா?
இருக்கட்டும்பா. சரி.
ஐயா பொறுமையாக பார்த்து பார்த்துங்க. ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. ஓம் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அஞ்சுவதும் அடிபணிவதும் கெஞ்சுவதும் பின் கொஞ்சுவதும் ஈரேழு உலகையும் அதன் இறை மார்க்கங்களையும் தன்னகத்தே கொண்ட அகத்தில் அகத்திய பெருமானரை தன் அகத்துக்குள் கொண்ட என் ஐயன் வாலை சித்தன் தன் அகத்தில் கொண்ட அடியவர்க்கே. அன்பே சிவமென்று அறியாத மானிடர்கள் ஆலயங்கள் பல சென்று ஆண்டவனை தொழுதாலும் இறைவன் இருப்பது இங்குதான் என்று ஈசனே வந்து அகத்தியனுள் அமர்ந்து உரைக்க உரைக்க கத்தி உரைத்தாலும் ஊர்ந்து செல்லும் ஜந்துக்களாய் ஊசியளவும் உள் செல்லாமல் எல்லாம் தெரிந்த எருமைகள் போல் ஏற்க முடியாத ஏமாளிகளாய் ஐம்புலன்களில் ஐக்கியமாகி ஒன்றும் ஒன்றும் ஒன்று ஒன்பது ஆக்கி ஓடி ஓடி ஓடாமல் அவ்வியம் பேசி அஃதே அலையும் மானிடர்களைப் போல் அடிமை அடியேனும் அலையாது ஐயனின் அருள் வேண்டி என் அப்பன் வாலை சித்தனுக்கு அகர வரிசையில் ஓர் கடிதம். ஓம் அகத்தீசாய நமக. அன்பு என்னும் அமுதந்தனை அறுசுவையாக ஊட்டிய அகத்திய பெருமானை அகத்துள் வைத்து அருளாசி வழங்கும் என் அப்பனே வாலை சித்தனே, நின் திருமலர் பாதங்கள் என்னுள் நலம். அதுபோல் அலையாமல் அலைந்து தொலையாமல் தொலைந்த என் மனதின் எண்ணங்கள் அங்கு நலமா? ஆழ்கடல் அமுதந்தனை அமரர்களுக்கு பகிர்ந்தளித்து ஆழகால விஷம் தன்னை அமுதமாக அருந்திய ஆண்டவனாக அமர்ந்த என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் என்னுள் நலம். அதுபோல் ஆங்காங்கே அலைந்து திரிந்த என் மன ஆசை எண்ணங்களை ஆசானின் அடிநிழல் காண அனுப்பி வைத்தேன். அங்கனம் அவை நலமா? இன்புற்று வாழ்கவென்று இயற்கையை மீட்டெடுத்து இன்னல்களை களைந்தெடுத்த என் ஆசானே, நின் திருமலர் பாதம் எங்கனம் நலம். அதுபோல் இல்லாத இன்பத்தை இருப்பதாய் நினைத்து இருக்கும் இருக்கும் இறையை இல்லாதாய் உணர்ந்து இரும்பாய் இறுகிய என் மன எண்ணங்கள் அங்கு நலமா?
என்னது அந்த இடத்த திரும்ப
இரும்பாய் இறுகிய என் மன எண்ணங்கள்
இல்லை இருக்காத இபத்தை.
இல்லாத இன்பத்தை இருப்பதாய் நினைத்து இருக்கும் இறையை இல்லாதாய் நினைத்து
ஆ சரி சரி.
இருக்கும் இறையை இல்லாதாய் நினைத்து உணர்ந்து இரும்பாய் இறுகிய என் மன எண்ணங்கள் அங்கு நலமா?
ஈடில்லா சபைதன்னில் ஈஸ்வரனாய் அமர்ந்த என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் ஈ போல் எண்ணம் கொண்ட என் ஈன மனம் தன்னை ஈகையோடு உன் அடிகாண அனுப்பிய எண்ணம் அங்கு நலமா. உயர்வான உன்னத நிலையை உண்மை தத்துவத்தை உலகிற்கு உணர்த்திட வாழும் இறைகுருவாய் வந்தமர்ந்த என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் உலக இன்பமே உயர்வென்று எண்ணி உத்தமர்கள் சொல் கேளாமல் உருப்படாமல் திரிந்த என் மன எண்ணங்களை உலக புண்ணியங்களுக்கெல்லாம் உயர்வினை கொண்ட உன் திருவடி காண அனுப்பி வைத்தேன் அங்கு அவை நலமா. ஊழ்வினை கர்மாக்களை ஊழியத்தால் அழித்திட்டு ஊக்கம் தந்து என்னை ஆட்கொண்ட எம் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் ஊற்று நீர் போல் ஊறும் உன் அருள் ஆசியில் நனைய ஊர் ஊராக சுற்றும் என் மன எண்ணங்களை அனுப்பி வைத்தேன் அது அங்கு நலமா. எங்கும் எதிலும் எவ்வுயிரிலும் எல்லாமுமாய் நிறைந்த என் அப்பனே என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் எத்தனையோ தலங்கள் எங்கெங்கோ சுற்றிலும் எல்லா இறையும் அமர்ந்த தலம் அது நீர்வாழும் வண்டானம் என உணர்ந்து உன்னடிக்கீழ் பணிந்த என் எண்ணங்கள் அங்கு நலமா. ஏற்றம் தரும் நிலை தன்னை ஏழையின் சரணாகதி கண்டு ஏற்று உயர்நிலை அளிக்கும் என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் ஏறெடுத்து நீர் என்னை பார்க்க ஏங்கிடும் மனம் தன்னை உந்தன் திருவடிகளை காண ஏக்கமுடன் அனுப்பி வைத்தேன் அங்கனம் அவை நலமா. ஐந்தெழுத்து மந்திரத்தை அகத்தியனார் மந்திரமாய் ஐயங்கள் நீங்கிட அருளிய என் அப்பனே என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கனம் நலம். அதுபோல் ஐவருடன் போராடி ஐந்து மலையில் நீராடி ஐயமுடன் தவித்த என் மன எண்ணங்களை உன் திருவடி நிழல் காண அனுப்பி வைத்தேன் அவை அங்கு நலமா. ஒன்றே குலம் ஒருவனே தேவனென்று உலகோர் ஒவ்வொருவருக்கும் உணர்த்திடும் என் அப்பனே என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் இங்கு நலம். அதுபோல் ஒவ்வொரு நொடியும் உன் நினைவால் வாழும் ஒப்பற்ற வரத்தை கேட்டு உன் அடிநிழலில் தவிக்கும் என் மனம் அங்கு நலமா. ஓலை குடிசையில் உன்னாமம் ஒலிக்க வைத்து ஓய்வின்றி அருள் புரியும் என் அப்பனே என் ஆசானே, நின் திருமலர் பாதங்கள் என்னுள் நலம். அதுபோல் ஓடும் நதி போல ஓடிய எண்ணங்களை ஓய்வெடுக்க உன் அடி அனுப்பி வைத்தேன் அவை அங்கு நலமா. ஔவையின் அதிகாலை ஆசிதனை அவ்வியமின்றி அனைவரையும் உரைக்க வைத்த என் அப்பனே என் ஆசானே, நின் திருவடிகள் இங்கனம் நலம். அதுபோல் அவ்வியம் பேசி திரியும் என் மன எண்ணங்களை உன்னடி பணிய அனுப்பி வைத்தேன் அங்கனம் அவை நலமா. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
முத்தமிழுக்கு சங்கம் வைத்து வளர்த்த அருள்நிறை பெரும் சான்றோர் ஆன்றோனெல்லாம் இறையை வாழ்த்துகின்ற வாழ்த்து பண்ணினை அகத்தியன் கண்டிருக்கின்றோம். அகத்தியனோடு இணை நிலை கொண்ட புலவர் நிலைகளெல்லாம் உள்ளூர உயர்நிலை கொண்டு வாழ்த்துகின்ற ஆசி மொழிகளாய் இறையின் பாதத்திற்கு சமர்ப்பித்த அருள் பண்களை அகத்தியன் கண்டிருக்கின்றோம். இறை பாதம் அங்கு, என் பாதம் இங்கு, இங்கு உன் பாதங்கள் எம் திருவடி, அங்கு இங்கு உன் பாதங்கள் என் மார்பில் நலம், அங்கு என் பாதங்கள் உனது திருவடியோடு இணைந்திருக்கின்றது, அது அங்கு நலமா என்று வினவுகின்ற அற்புதமான ஒரு மடல், ஒரு கடிதம். ஒரு வாழும் குருவிற்கு இறையாய் நினைந்து அவனை வலம் வந்து அவனை இடம் வந்து அவனுக்குள் இடம் கண்டு அவனிருக்கும் இடத்தில் ஒரு தலம் கண்டு அத்தலத்தில் தன் இறுதி நாள் வரை இத்தலமே என்று உணர் நிலை கொண்டு வந்த அமர்ந்த தடம் பதித்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கடிதமது அது வினவுகின்ற கடிதம் அல்ல, அது உணர்வு நிலை கவிதை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வினவுவது போல் உணர்வினை சபைக்கு சித்தனுக்கு உலகோர்க்கு தாரை வார்த்த சீடனே, யாம் உரைத்தோம் அல்லவா ஒற்றை வார்த்தை, இச்சபை எவ்வார்த்தையில் இருக்கின்றது என்று உரைத்தோம். சரணாகதி என்னும் அற்புதமான வார்த்தையின் இலக்கண நிலைகளாய் திகழும் சீடர்களின் மத்தியில் உயர் சீடனாய் உயர்ந்து நிற்கும் உமக்கு அகத்தியனுடைய வாழ்த்துக்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருவடியை உன் திருவடி எம் சிரசில், எம் திருவடி உம் திருவடியில் இணைந்து நிற்கின்றது என்று உரைத்த அந்நிலை இல்லாள் உன் நிலைக்குள் இருக்கும் இல்லாள் நீர் சொன்ன சொல் கேட்டு உயர் சபை இதுவென்று ஏற்று வந்து நிற்பது உன் நலத்திற்கு ஓர் சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை திருவடிகளும் இங்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டு ஒரு திருவடியை அவரவர்கள் சரீரத்திற்குள் ஏற்று நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் வாழ்த்துக்கள் தெரிவித்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உயர் சரணாகதி. உயர் குருவிற்கும் சீடனுக்கும் உள்ள தொடர்பு என்ன? அது கடித தொடர்பல்ல, அது மடல் தொடர்பல்ல, அது அற்புதமான பிரபஞ்ச தொடர்பு. நீ நலமா என்று சித்தனுக்கு தெரியும், சித்தன் நலமா என்று உமக்கு தெரியும். நிலைதனை ஒரு திருவடியாய் ஒரு உடலாய் உணர்ந்து நிற்கின்ற சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் நலம், அகத்தியன் நலமாயிருக்கையில் அகிலம் நலம் என்று உரைத்து ஆசி கூறி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.